Namal ராஜபக்சவை சாணக்கியன் தலைவராக ஏற்றபோது தமிழ் மக்கள் இறந்தார்கள், அமைச்சர் எச்சரிக்கை. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. உலக தமிழ் அமைப்புகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. நாட்டின் பொருளாதார நெருக்கடி, சர்வதேச நாணய நிதியத்தின் அதிரடி அறிவிப்பு. இயற்கை அனர்த்தங்களை மாற்ற முடியாது, எதிர்க்கட்சிகளின் குறுகிய அரசியல் குற்றச்சாட்டுகள், சரத் பொன்சேகா. இலங்கை நிலப்பரப்பில் ஏற்படும் விரிசல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. புலம்பெயர் மக்களிடம் அனுர அரசின் அவசர கோரிக்கை. தற்போது அரசாங்கத்தை விமர்சித்துக் கொண்டிருக்கும் சாணக்கியன் எம்பி மட்டக்களப்பிற்கு சென்று அந்த மக்களை தற்போது வரை பார்க்கவில்லை என்று கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். முழு நாடும் ஒன்றிணைந்து இருக்கும்போது ஒரு சிலர் அதனை சீர்குலைக்க வைக்கின்றனர். அரசாங்கம் படுகொலை செய்துவிட்டது என்று தற்போது கூறும் சாணக்கியன் தமிழ் பெண்களை சித்திரவதை செய்து கொலை செய்யும் போதும் தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடியும் போதும் ராஜபக்சக்களுடன் இருந்தார். நாமல் ராஜபக்ச தான் இளம் தலைவர் என்று கூறுகின்ற போதும் மக்கள் செத்தார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள். எனவே இவர்களால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இது எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய மக்கள், நாங்கள் அவர்களை பார்த்துக் கொள்வோம் என்று அவர் குறிப்பிட்டார்.
மலையகத்திலே நடந்தது படுகொலை என்று தான் நான் சொல்லியிருக்கின்றேன். சிலர் சொல்றார்கள் வெள்ளம்பிட்டியிலே வெள்ளம் வந்தது அரசாங்கத்துடைய பிழை அல்ல, களுவாஞ்சிக்குடியிலே வெள்ளம் வந்த அரசாங்கத்துடைய பிழை அல்ல என்று சொல்றார்கள். படுகொலை என்று சொல்லப்பட்டதுக்கான காரணம் நேற்றைய தினம் மட்டக்களப்பு கண்டி மாவட்ட அரசாங்க அதிபருடைய அந்த உரையாடலிலே மிக தெளிவாக தெரிஞ்சது. ஏனென்றால் கொத்மலை என்று அழைக்கப்படுற அந்த கொத்மலை டேம்ல இருக்கிற தண்ணியை 12ஆம் தேதி அரசாங்கத்துக்கு அந்த அறிவித்தல் வந்தா பிறகு அந்த தண்ணியை சொட்டு சொட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றிருந்தால் அதிகளவான மழை தண்ணி வந்து அந்த கொத்மலை டேங்க்ல தேங்கி இருந்திருக்கும். அவ்வாறு ஒரு நிலைமை வந்திருந்தால் அதிகளவான தண்ணி எங்களுடைய மலையகத்துக்கு வெளியிலே கம்பொல பிரதேசத்துக்கு மிக முக்கியமாக வந்திருக்காது. அவ்வாறு வந்திருக்காட்டி இந்த மண் சரிவுகளுடைய அபாயங்கள் குறைந்திருக்கும். மண் சரிவினுடைய அபாயம் குறைந்திருந்தால் மண் சரிவிலே பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்திருக்கும். அப்ப இது நாங்கள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றதுக்காகவோ இல்லாட்டி மக்கள் அரசுக்கு சார்பாக பேசுறார் என்றதுக்காக உண்மையை நாங்கள் சொல்லாம இருக்க முடியாது. அதனாலதான் அந்த விடயத்தை சொல்லியிருந்தோம். அதே போலதான் இந்த நூடுல்ஸ் நேற்று பார்த்தா மல்லி சிக்கன் நூடுல்ஸ் என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள்.
நல்ல எங்களுடைய பிரதேசத்திலே நல்ல திறமையான, நான் நினைக்கிறேன் திறமையான மார்க்கெட்டிங் துறையிலே திறமையானவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த நூடுல்ஸ் சம்பந்தமாக சொன்ன விடயம் சம்பந்தமாக மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொன்னது அரசாங்கம் நிவாரண பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, பயமில்லாமல் பிரதேச செயலாளர்கள் எல்லாம் இந்த உணவுகளை வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னாலும் கூட கடந்த வருடத்திலே நான் வாங்கி கொடுத்ததல்ல, பொது அமைப்புகள் அரசாங்கத்துடைய கடந்த வருடத்தினுடைய அறிவுறுத்தலை கேட்டு வேண்டி கொடுத்த நூடுல்ஸுக்கு அரசாங்கம் காசு கொடுக்கவில்லை. என்னுடைய தனிப்பட்ட காசு அல்ல. கடைசியிலே அந்த பொது அமைப்பிற்கு நான் காசை கொடுத்து நான் அவங்களுடைய காசுகளை கொடுத்தேன். அது வேற விடயம். நாங்கள் சொன்னது இந்த வருடத்திலேயும் இந்த அனர்த்தம் வரும் பொழுது அரசாங்கம் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்றதுக்காக சொல்லப்பட்ட கருத்து தான் அந்த கருத்து. அந்த வகையிலே இப்படியான சிறுபுள்ளத்தனமான விமர்சனங்களை முன்வைத்து நாங்கள் அரசுக்கு எதிராக எங்களுடைய பொதுச் செயலாளர் சொன்னது போல விடுதலை புலிகள் அமைப்பு உடன் சேர்ந்து அந்த காலப்பகுதியிலே இருந்த அரசாங்கம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்களுக்கு தேவையான உதவிகளை சுனாமிக்கு பிற்பாடு செய்ய முன்வந்த பொழுது இதே ஜேவிபி அரசாங்கம் அதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு சென்றது போல நாங்கள் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்லவில்லை. நாங்கள் பாதிக்கப்பட்ட கண்டி மாவட்டத்திலே கம்பொல பிரதேசத்தில் இருக்கிற நிலவரங்களை ஆராய்வதற்காகத்தான் போயிருந்தோம். அது போன விஜயத்தினூடாக பல உண்மைகள் எங்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. நிச்சயமாக
அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதி உதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுகள் நேரடியாக பொறுப்பு கூறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி உதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனிநபர்களை ஏற்க வேண்டும் எனவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவிகளின் போது அதன் பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டின் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த அழிவின் மீள் கட்டுமான பணியில் உலக தமிழ் அமைப்புகளை ஒன்றிணைய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்துலக தமிழர் பேரவை இந்த அழைப்பை விடுத்துள்ளது. இது தொடர்பில் அனைத்துலக தமிழர் பேரவையின் தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: உலகளாவிய புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து வடக்கு கிழக்கு மற்றும் மலையக அனர்த்த அழிவின் மீள் கட்டுமான பணியில் செயல்படுமாறு FGT அழைப்பு விடுத்துள்ளது. இன்றைய நிலையில் உலக தமிழர் சமூகத்தின் ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி மிக அவசியமானது என தனது அறிக்கையில் FGT தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். இது சாதாரண உதவி கேட்கும் தருணம் அல்ல என குறிப்பிட்ட அவர், தமிழர் ஒற்றுமை வழிபாட்டு அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டிய தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சிக்கு உதவி திட்டங்களை திட்டமிட்டு பொறுப்புடன் செயல்படுத்த 7 பேர் கொண்ட பணிக்குழு ஒன்றை FGT அமைத்துள்ளது. இந்த குழு களத்தில் உள்ள அவசர தேவைகளை மதிப்பாய்வு செய்தல், களத்தில் நம்பகமான கூட்டாளர்களுடன் இணைந்து செயற்படுதல், நிதி வளங்களை ஒருங்கிணைத்தல், உதவி பொருட்களை தெளிவான முறையில் விநியோகிக்கப்படுவதை கண்காணித்தல், தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு சமகால தகவல் வழங்குதல் ஆகிய பொறுப்புகளை ஏற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உயிர்களை பலிகொண்டு ஆயிரக்கணக்கானோரை இடம்பெயரச் செய்த அழிவுகரமான புயல் மற்றும் வெள்ள நிலைமையினால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட பாதிப்பை குறைப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் தயாராக உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர் ஜூலி கோசாக் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்தத்தின் மனிதாபிமான சமூக மற்றும் பொருளாதார தாக்கங்களை மதிப்பிடுவதற்கு இலங்கை அதிகாரிகள் அபிவிருத்தி பங்காளிகள் மற்றும் ஏனைய சகாக்களுடன் நெருக்கமாக செயற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புயலினால் இலங்கையின் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், அந்த அடிப்படையில் மனித உயிரிழப்புகளுக்கு மேலதிகமாக பொருளாதார நடவடிக்கைகளிலும் இது மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தற்போது அதன் பங்காளிகளுடன் இணைந்து உடனடி அனர்த்தத்திற்கு பிந்திய சேத மதிப்பீட்டை மேற்கொண்டு வருகின்றது. குறித்த மதிப்பீடு நிறைவடைந்த பின்னர் பொருளாதார தாக்கங்கள் குறித்து தெளிவு கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் விஸ்தரிக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பில் உறுதிப்படுத்திய கோசாக், நாட்டின் மறுசீரமைப்பு முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க IMF அர்ப்பணிப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளார். EFF ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கையின் மீட்சி, மறுசீரமைப்பு மற்றும் தாங்கும் திறன் ஆகியவற்றுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக ஆதரவளிப்போம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புயலுக்கு முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் 5வது மீளாய்வு தொடர்பில் இலங்கை அதிகாரிகளும் IMF பணியாளர்களும் ஏற்கனவே பணியாளர் மட்ட இணக்கப்பாட்டை எட்டியுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு மீட்புச் செயல்பாட்டில் இலங்கைக்கு மேலும் உதவுவதற்கான மாற்றீடுகளை IMF பணியாளர்கள் தற்போது ஆராய்ந்து வருவதாகவும் டிசம்பர் 15ஆம் தேதி IMF பணிப்பாளர் சபை கூட்டத்தை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார தேவைகள் மற்றும் சேதங்கள் குறித்த மேலதிக தகவல்கள் எம்மிடம் உள்ளதால் அத்தகவல்கள் இலங்கைக்கு மேலும் உதவக்கூடிய விதம் குறித்து எடுக்கப்படும் இறுதி தீர்மானங்களுக்கு காரணமாக அமையலாம் எனவும் ஜூலி கோசா குறிப்பிட்டுள்ளார். மேலும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கும் இந்தோனேசியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளின் மக்களுக்கும் அவர் தனது அனுதாபத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதிலும் வடகிழ் பருவ பெயர்ச்சிக்கான காலநிலை படிப்படியாக ஆரம்பிக்கின்றது. வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அத்துடன் மாத்தளை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் சில இடங்களில், அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ, மேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் குருநாகல் மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை மட்டக்களப்பு ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளிலிருந்து காற்று வீசும். நீர்கொழும்பு தொடக்கம் புத்தளம் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான அத்துடன் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்கள் எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என்று முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானி குரூப் கேப்டன் நிர்மாலி சேம்பலாப்பிட்டியவுக்கு நேற்று கொழும்பில் இறுதி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இறுதி விளைவு ஒன்றுதான். இம்முறை மழை மற்றும் வெள்ளம் அதிகளவு இருந்ததால் விளைவுகள் அதிகமாகின. முந்தைய ஆட்சியாளர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் நிலைமை அப்படியே காணப்பட்டிருக்கும். இலங்கையில் வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனிதவளம் குறைவாக இருப்பதால் யாராலும் அற்புதங்களையும் செய்ய முடியாது. கிடைக்கக்கூடிய வளங்கள், உபகரணங்கள் மற்றும் மனித வளத்தை கொண்டு அரசாங்கம் அதிகபட்சமாக செய்ய வேண்டும். யாராவது அதிகமாக செய்ய விரும்பினால் அது இங்கே சாத்தியமில்லை. பேரழிவை தடுக்க தவறியதால் அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்வதாக எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுவது பயனற்றது. எவர் ஆட்சியில் இருந்தாலும் இயற்கை அனர்த்தங்கள் எதிர்கொள்ள வேண்டும். குறுகிய அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சிகள் அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன என்றார். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை தணிந்திருந்தாலும் மலையகம் உட்பட சில பகுதிகளில் நிலச்சரிவுகள், மண்சரிவுகள் மற்றும் தரையில் விரிசல்கள் இன்னும் பதிவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய சீரற்ற காலநிலையினால் மலையகமே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறான சூழலில் கொத்மலையில் உள்ள நயபன மலையை சுற்றியுள்ள சில பகுதிகளில் விரிசல் பதிவாகியுள்ளன. இதன் காரணமாக சில வீடுகள் இடிந்து விழுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொத்மலையில் உள்ள நயபன கிராமத்திற்கு செல்லும் வீதியில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் சுமார் 1.5 அடி ஆழத்திற்கு தாழிறங்கியுள்ளது. இதன் விளைவாக நயபன பகுதியிலிருந்து 30 குடும்பங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் பெரும் அசௌகரியத்தில் உள்ளனர். இதேவேளை கம்பளை நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள துணிகை உள்ள பகுதியில் சில இடங்களில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதேபோல் கம்பளை புபரச பிரதான வீதியில் உள்ள ராஜதலாவ பகுதியில் கடந்த 28ஆம் தேதி ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவை தொடர்ந்து மீண்டும் சில இடங்களில் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற நிலைமைகள் பதிவாகினால் மக்கள் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேற வேண்டும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிலச்சரிவு ஆராய்ச்சி பிரிவின் இயக்குநர் காமினி ஜெயதீச தெரிவித்துள்ளார். மேலும் கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை இன்னும் நடைமுறையில் உள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருமாறு புலம்பெயர் வாழும் இலங்கையர்களிடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய தினம் அவர் விடுத்த விசேட காணொலியிலேயே இந்த கோரிக்கையை விடுத்தார். அமைச்சர் மேலும் தெரிவித்தவை வருமாறு: நாடு பேரிடரை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் உதவியை வழங்க முன்வர வேண்டும். இதற்காக நாங்கள் ஏற்கனவே சில வழிமுறைகளை தயாரித்துள்ளோம். நிதி ரீதியாக உதவ விரும்பினால் மத்திய வங்கி வெளியிட்ட கணக்குகளுக்கு வழங்கலாம். இலங்கை வங்கியின் ஒரு கணக்கு இலக்கமும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கணக்குக்கு எந்த நாட்டிலிருந்தும் நாணயத்திலிருந்தும் பணத்தை நாட்டுக்கு அனுப்ப முடியும். தற்போது வசிக்கும் நாட்டில் உள்ள தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயத்திலிருந்து நேரடியாக சென்றும் கூட பணம் வழங்கலாம். அவ்வாறு பணம் வழங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டை தூதரகம் வழங்கும். ஆன்லைன் முறையிலும் வங்கி கணக்குகளுக்கு பணத்தை நேரடியாக மாற்றலாம். மருந்துகள் தவிர்த்து குறிப்பாக உலருணவுப் பொருட்கள், பேரிடரின் போது தேவைப்படும் மற்ற அத்தியாவசிய பொருட்களாக உதவி செய்ய விரும்பினால் பிரதிநிதித்துவம் நாட்டிலிருந்து உங்களை ஒழுங்கமைத்துக் கொண்டு அவற்றை இலங்கைக்கு அனுப்பலாம். தூதரகம் அல்லது உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் மேலும் தகவல்களை தெரிந்து கொண்டு அவர்களுடன் ஒருங்கிணைந்து செயற்பட முடியும். எனவே இந்த நேரத்தில் எங்களால் முடியும் என்று நம்பி உங்களால் முடிந்த எந்த வகையிலும் உதவிகளை வழங்குமாறு நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பேரிடர் நேரத்தில் நீங்கள் எந்த நாட்டில் வேலை செய்தாலும் அல்லது வாழ்ந்தாலும் உங்கள் தாயத்தின் மக்கள் துயரத்தில் இருக்கும் போது உங்களால் முடிந்தளவு நிதியுதவி மற்றும் பொருள் உதவியை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றார்.